இந்திய சினிமாவை பொறுத்தவரை ஒரு மொழியில் ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னா அதோட ரைட்ஸை வாங்கி பிற மொழிகள்லையும் ஆல்ரெடி நடித்த ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு பதிலாக அந்த ரீமேக் பண்ணக்கூடிய மொழியை சேர்ந்த யாரை நடிக்க வச்சா பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு பார்த்து நடிக்க வைப்பாங்க. அப்படி வர்ற ரீமேக் படங்கள் பல சமயம் ஹிட்டும் ஆயிருக்கு, ஒரு சில சமயம் ஃப்ளாப்பும் ஆயிருக்குங்க. அந்த வகையில் bollywood அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்தியிலிருந்து ரீமேக்கான தமிழ் படங்களோட லிஸ்ட்லேருந்து ஒரு சில படங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும்போது உங்கள் தலையை சுற்றுற அளவுக்கு அவ்வளோ படங்கள் ஹிந்தியிலிருந்து தான் ரீமேக் ஆயிருக்கா அப்படின்னு நினைக்க தோணுங்க. ஸோ வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஹிந்தியில் வந்த துரோகல் அப்படிங்கிற படத்தோட ரீமேக்கில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் உலகநாயகன் கமலஹாசனும் ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் நடித்த குருதி புனல் படம் வந்துச்சுங்க. ஹிந்தியில் வந்த மா அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் superstar ரஜினிகாந்த் நடித்த அன்னையோர் ஆலயம் படமாக வந்துச்சுங்க. ஹிந்தியில் வந்த மெயின் ஹூன்னா அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தி எட்டில் தல அஜித் நடித்த ஏகன் படமாக வந்திருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த அலிபாபா அவுர் ஃபார்ட்டி சோர் அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் முன்னாள் முதல்வர் mgr நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படம் வந்துச்சுங்க. ஹிந்தியில் வந்த அந்தாதூன் அப்படிங்கிற படம் தான் டாப் ஸ்டார் ரீசெண்டாக கம்பேக் கொடுத்த படமான அந்தகன் படம் ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த ராஜா ஜனி அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் superstar ரஜினிகாந்த் நடித்த அடுத்த வாரிசு அப்படிங்கிற படமாக வந்திருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த சென்னை டவுன் அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் mgr நடித்த குடியிருந்த கோயில்னு ரிலீஸ் ஆச்சுங்க. ஹிந்தியில் வந்த நில் பேட்டி சன்னாத்தா அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அமலாபால் நடிச்சிருந்த அம்மா கணக்கு படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த பேன் பஜா பாரத் அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் நானி நடிச்சிருந்த ஆகா கல்யாணம் படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த சதக் அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடித்த அப்பு படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த குட்காட்சி அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் superstar நடித்த அண்ணாமலை திரைப்படமாக வந்திருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த யாதோங்கி பாரத் அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் mgr நடித்த நாளை நமதே படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த முகடர்கா சிக்கந்தர் அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் நடிகர் திலகம் shivajiganesan நடித்த அமரகாவியமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த காயல் திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கேப்டன் விஜயகாந்த் நடித்த பரதான் படமாக வந்திருந்தது. ஹிந்தியில் வந்த இன்சாப் படத்தோட ரீமேக் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் புரட்சி தமிழர் சத்யராஜ் நடிப்பில் வெளிவந்த சின்னப்பதாஸ் படங்க. ஹிந்தியில் வந்த டான் திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் superstar நடித்த பில்லா திரைப்படங்க. பின்னால் அஜித் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பில்லாவை ரிலீ ரீமேக் பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழில் பில்லா ஒன்றும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பில்லா டூவும் பண்ணி அந்த படமும் ஹிட் ஆனது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஹிந்தியில் வந்த ஜாப் we meet அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பரத் நடித்து கண்டேன் காதலை படமாக வந்திருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த ஜிட்டி அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் கேப்டன் நடித்த தர்மம் அப்படிங்கிற படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த காளியா அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் தமிழில் கூலிக்காரன் அப்படிங்கிற படமாக ரீமேக் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த விக்கி டோனார் அப்படிங்கிற படம் தான் ரெண்டாயிரத்தி இருபதில் ஹரிஷ் கல்யாண் நடித்த தாராள பிரபு அப்படின்னு ரிலீஸ் ஆயிருந்தது. ஹிந்தியில் வந்த கர்மே வாடை அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் superstar ரஜினிகாந்தோ இளைய திலகம் பிரபுவும் நடித்த தர்மத்தின் தலைவன் படமாக வந்திருந்ததுங்க. இந்த படத்தில் தான் குஷ்பு டெபியூட் ஆயிருந்தாங்க.
ஹிந்தியில் வந்த மிஸ்டர் இந்தியா அப்படிங்கிற படத்தை தான் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் பாக்யராஜ் என் ரத்தத்தின் ரத்தமே அப்படிங்கிற பேரில் ரீமேக் பண்ணியிருந்தாருங்க. ஹிந்தியில் வந்த பி ஈமான் அப்படிங்கிற படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சிவாஜி நடித்த எம்மகன் அப்படிங்கிற படமாக ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. ஹிந்தியில் வந்த பிரம்மச்சாரி அப்படிங்கிற படம் தான் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சிவாஜி நடித்த எங்க மாமா அப்படிங்கிற படமாக ரிலீ ரீமேக் ஆயிருந்ததுங்க. இப்போ நான் சொன்னது வெறும் இருபத்தி நாலு படம் தாங்க. இப்படி தான் கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலே ஹிந்தியிலிருந்து தமிழுக்கு மொழி மாற்றம் செஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருந்ததுங்க. இந்த லிஸ்ட்டில் எந்த படத்தை அது ரீமேக் அப்படின்னே தெரியாமல் நீங்கள் பார்த்து ரசிச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.